இந்த சீனியையும் சேர்த்துக்கொள்ளுவோம்.
கோதுமை மாவு சுட்டா ரொட்டியாக வந்துருமே. நாங்கள் இப்படி போட போகிறாண்டு உருட்டுறா தொம்மண்டு போட போகிறோம். மூத்தில் எண்ணெயெல்லாம் பறக்க போகுது.
புரிஞ்சு வந்துட்டு பாருங்கோ.
உருட்டி புரட்டி எடுத்துட்டாரு. மாதிரி மழை நேரங்களில் இதுதான் எங்களுக்கு நீ சாப்பாடாக இருக்கும் சில நேரங்கள் அப்படி தான். அனைவருக்கும் வணக்கம். ஏன் இந்த இரு கை வணக்கம் என்று சொன்னால், நான் தனியாக கேட்க எனக்கு நல்ல வியூவர்ஸ் வரையில. இப்போ ஒரு கை நின்று ஓசை வராது, இவான் சேர்ந்து வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் வியூவர்ஸ் கூட வருது.
ரெண்டு கை தட்டுங்க.
அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களும் கொஞ்சம் எங்களை பார்த்துட்டு தட்டாமல் பண்ணுறீங்க. அதுக்காக தான் இந்த இருகை வணக்கம். ஓகே, இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்க,
அவர்கிட்ட ரெண்டு கை இருக்கு, இப்படி வணக்கம் சொல்லாமல் எந்த கையும் வந்து
அது உங்களுக்கு விளங்கணும். இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எனக்கே தெரியல. திடீரெண்டு ஏதோ கொண்டு வந்து வச்சுக்க என்ன பார்க்க போகிறோம்?
இன்றைக்கு vaipan செய்ய போகிறோம்.
vaipan செய்ய போகிறோம். அந்த vaipan தான் எப்படி செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
தேவையான பொருட்கள்: 1.5 துண்டு கோதுமைமா, 3/4 துண்டு சீனி, இது வனிலா,
காய்ச்சொண்டு பேக்கிங் பவுடர்.
இது பேக்கிங் பவுடர், உப்பு, தண்ணி. எப்படி செய்வோம்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அந்த வேப்பனுக்கு முதலாவது இந்த மாவை சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட அரிசி மாவில் கோதுமை மாவில் சுட்டதான் வேப்பனாக வரும்.
vaipan அரிசி மாவு சுட இல்லாதோ,
இந்த சீனியையும் சேர்த்துக்கொள்ளுவோம்.
கோதுமை மாவு சுட்டா ரொட்டியாக வந்துருமே.
ஸோ இதுதான் பார்க்கணும். நான் ட்ரை பண்ணிடல அரிசி மாவில் வனிலா, அந்த வனிலா ஃப்ளேவர் நல்லா இருக்கும் வேப்பனுக்கு.
இது என்ன வெண்ணிலாவோ?
எல்லோரும் விரும்பி சாப்பிடுவீனம்.
அம்மாண்ணா சும்மா சொல்கிறீ.
மூடி நல்லா மூடி. இதில் ஒரு மூடி காணும். இந்த ஒரு மூடி காணும்.
மிச்சம் வச்ச நாளைக்கு
மிச்சம் வச்சா பிறகு நாங்கள் கேக்குகள் எடுப்போம் தானே, தேவைப்படும் தானே வெனிலா. இனிமேல் இந்த பேக்கிங் பவுடரை
கேக் அடிக்க போறீங்களோ?
கேக் அடிக்கல
வேனிலா பேக்கிங் பவுடர்லாம் போட்டு
இந்த அளவு காணும் பேக்கிங் பவுடர்.
எத்தனை கிலோமாக்கு எவ்வளோ பேக்கிங் பவுடர் வேணும்?
நாங்கள் கரண்டியில் ஒரு அரைக்கரண்டி எடுத்தோம் நாங்கள் பேக்கிங் பவுடர்.
ஆ, உப்பு
உப்பு தேவை, ஒரு சொட்டு உப்பு. அந்த இனிப்பை காட்டுறதுக்காக தான் ஒரு கொஞ்சம் உப்பு.
இனிப்பை காட்டுறதுக்கு சீனி தான் போடுறது, உப்பு போடுறவ?
உப்பு போட்டால் தான் இனிப்பை எடுத்து காட்டும்.
ஆ, என்ன தெரியும்.
உப்பு காணும். இனிமேல் நாங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த சீனி, வனிலா, பேக்கிங் பவுடர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் சேர்த்த பிறகு
ஆ, முட்டையை விட்டால் என்ன இதுக்கு
முட்டையை விட்டால் என்ன மாதிரி முட்டையப்பமாக இருக்கும்.
தெரியலை, கேட்குறேன்.
இனிமேல் நாங்கள் இந்த தண்ணியையும் சேர்த்து கொள்ளுவோம்.
ஆனால் இவ எப்படி இப்போ நல்லா சாப்பாடு செய்கிறாவோ? செய்கிறேன்
செய்கிறேன்னு
செய்கிறபடியே தான் அப்படியே பார்க்குறீங்க. உண்மையிலே பார்க்குறக்காண்டி மிக்க நன்றிங்க.
குழைச்சி எடுத்த அப்புறம் பார்ப்போமே.
இது என்னம்மா இப்படி வந்துட்டு
வேப்பனுக்கு ஏற்ற மாதிரி குழைச்சி எடுக்கணும். குழைச்சி எடுத்த அப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேப்பனுக்கு தேவையான மாவை நாங்கள் குழைச்சி எடுத்துட்டோம். இந்த பதத்தில் எடுக்கணும். நாங்கள் முதல்ல வீடியோவில் எண்ணெயை மறந்து போட்டேன். எண்ணெய் வேப்பனுக்கு கட்டாயம் வேணும் பொரிக்கிறதுக்காக. அப்போ நாங்கள் எண்ணெயை சேர்த்துக்கொள்வோம்.
கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளும்.
இன்னும் கொஞ்சம் கொதிக்க
என்ன இவ்வளோ எண்ணெய் கூடிட்டு
நான் கொஞ்சமாக தானே விட்டுருக்கேன். vaipan பொரிச்சு எடுக்கணும்.
இப்போத்தைய நாட்டு பஞ்ச சூழ்நிலைக்கு வேப்பனை சுட்டு எடுக்கணும், பொரிச்சு எடுக்காமல்.
சுட்டு எடுக்கிறதா அப்படின்னு அடுப்புக்கு ஒரு சுட்டு எடுக்கலாம்.
கறி போடும்.
நாங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு எப்படி vaipan போடுறோன்ட்டு பாருங்கவா.
என்ன ஸ்டைலாக அள்ளி பாருங்க இப்படி போட போகிறாண்டு. உருட்டுறா தொம்மண்டு போட போகிறோம், மூத்தில் ஒன்று இல்லாமல் பறக்க போகுது.
இப்போ பாருங்க, நாங்கள் போடுறோம். இப்படி தான் போடுவோம் vaipan.
வேறு
அப்போ தான் உருண்டியாகிடும்.
வேறு மாதிரியும் போகிறோம். அப்படி அள்ளுவாங்க, அள்ளி போட்டு கையில் வச்சு புளிவாங்க, அப்படியே விழும்.
அது எனக்கு வராது.
ஏன் வராது
வரையில ட்ரை பண்ணி பார்த்தோன்னா சரி வரையில.
பார்த்தீங்க?
இப்படியே எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே போடுவோம் vaipan.
ஆனால் வேப்பன் மாதிரி தான் வேறு உருண்டையெல்லாம் வேறு உருண்டையாக எப்படி இருக்கும், எப்படி பொரியுதுண்டு வேறுங்க.
வரும் மண்டலுக்குற கையை நினச்சி நினச்சி தான் vaipan போடுவோம். அதை பொரிஞ்ச அப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த vaipan நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பாருங்கோ.
உருட்டி புரட்டி எடுத்துட்டாரு மாதிரி
இதுதான் vaipan. இந்த பாருங்க பொரிஞ்சிட்டுது.
vaipan பார்த்தீங்கன்னா.
இனிமேல் நாங்கள் இறக்குவோம்.
vaipan உருண்டு வரையிலேருந்து போட்டு சட்டிக்கை வச்சு ஒப்பால் உருட்டி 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 உருண்டை ஆக்கிட்டேன்.
சும்மா அப்படி கோப்பையை சட்டிக்குள்ளே வச்சு ரெண்டு உருண்டி ஆக்குறது பிஞ்சே ஓடும். நாங்கள் இப்போ எடுப்போம். இதை
பிளாஸ்டிக் விளையாட்டு பந்து மேய கிடக்கு.
சூட்டோடு தான் இப்போ சாப்பிட போறீங்க நீங்கள்.
இங்கே அப்போ இந்த மாவு எடுத்து அந்த கடையில் போட்டு புளிஞ்சு போட்டு இப்படி புளிஞ்சிட்டு போடுவாங்க.
அது சத்தியமாக எனக்கு தெரியாது.
நான் அதை கண்டுறேன், அதுக்காக போட்டு பாம்பு இருக்கா.
ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறேண்ணா.
இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோமே, நீங்களும் இப்படி செய்து பாருங்க. இப்படி அள்ளுவாங்க, அள்ளி இப்படி உருட்டுவாங்க, இப்படி போட்டு இப்படி புளிஞ்சு போட்டு போடுவாங்க.
ம் ம்
அப்படியே கலக்கன்
இப்படி பொழிஞ்சு போட்டு என்னண்டு ஒரு
இப்படி அள்ளி இப்படி போட்டுட்டு இப்படி போடுவாங்க. அது அப்படி உருண்டையாக அப்படியே போய் இதாக வரும்.
பார்ப்போம்.
எனக்கு அள்ளணும் நினைக்கிறேன்.
கையால் அள்ளிட்டு
உண்மையிலே வேப்பன் அது என்ன மலமலண்டு போட்டு சுடக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பிஸ்னஸ் செய்கிற துவங்கினா இதை பார்த்துட்டு பிஸ்னஸ் செய்கிறாக்களா இருந்தால்
அள்ளி வராது எனக்கு. நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா?
சரி, நான் ட்ரை பண்ண இல்லை.
ம் வரையில்லை எனக்கு.
அள்ளி போடுறது இல்லை சரி வராது, கிள்ளி போட்டு தான் பழகி.
நாங்கள் கிள்ளி போட்டு தான் சாப்பிடுவோம்.
சரி பரவாயில்ல, நான் கிள்ளி போட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் இப்படி இப்படி தான் நாங்கள் உருண்டி ஆக்குறோம்.
திடீரெண்டு எனக்கு எண்ணெய் நெத்தியில் பறந்துட்டுது, ஃபுல்லாண்டு கிடந்தது.
இதெல்லாம் பொரிஞ்சா பிறகு நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த vaipan ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க என்ன மாதிரி இருக்குண்டு.
தீத்தியெல்லாம் விடணும், சாப்பிட்டு பாருங்க.
நீங்கள் கைக்கு என்ன வச்சு கொண்டிருக்கிறீங்க?
ஒன்று கடிச்சு கடிச்சு தின்னு சுட சுட சின்ன சாப்பிட நல்லா இருக்கும். அதனாலேயே ஒன்றான கடிச்சு கடிச்சு சாப்பிடுங்க.
அப்போ தீத்தி விட சொல்கிறீங்களோ நீங்கள் கடிச்சு கடிச்சு சாப்பிடு.
சும்மா என்ன அழகாக எடுக்க சாப்பிட்டு நல்ல பதமாக இருக்கும். ஊஞ்ச நான் கேட்டேன், நான் பாருங்க இதை புளிக்க வைக்க தேவையில்லையோ உண்டு தேவையில்லைன்னு சொன்னவா. ஆனால் அப்படி நைஸாக இருக்குது.
நாங்கள் பேக்கிங் பவுடர் போட்டபடியாக அதை உடனே செய்யலாம்.
சரியா?
கேக்குக்கு நாங்கள் பேக்கிங் பவுடர் போட்டுட்டு உடனே பேக் பண்ணி எடுக்க இல்லையோ?
ம், போகிற லெவல்.
நல்லா இருக்கு.
ம் ம் எப்படி உருண்டையாக பொரிச்சு காண்டாதீங்களா?
நீங்கள் சாப்பிடலாம். பார்த்தீங்களா உருண்டையை? இங்கே பாருங்க, அப்படியான உருண்டையாக இருக்குது.
பிளாஸ்டிக் பந்து தான் நான் சொன்ன மாதிரியே.
இங்கே நல்லா உருண்டையா
ஓகே, கடிச்சு காட்டலாமே இருக்கா?
கடிச்சு காட்டுட்டேன்.
ஓ,
இது சூடாக இருக்குது போடுறது.
சுழற்சி தான் கடிச்சு காட்ட, அப்போ இல்லை விளங்கும். கடிக்க பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு?
நான் சாப்பிட்டதை நீங்கள் சாப்பிடுவீங்களா?
சரி, முடியலை எனக்கு, நீ சாப்பிட்டு அது டேஸ்ட்டாக இருக்க வரியாடா.
அது வேண்டாம் பார்த்தீங்களா?
இதுதான் டேஸ்ட்டாக கிடக்கு. வாழ ஒரு பழக்கம் உண்டு, முட்டை பொரிச்சு தருவா, ஒரு பக்கம் உப்பு கேட்கும், ஒரு பக்கம் உப்பு கேட்காது.
என்னது?
அதே மாதிரி அப்பா அம்மா கொஞ்சம் கழிச்சு பாப்பா.
அடிச்சு பாருங்க, இந்த பக்கத்தில் வரைக்கும்
ஆ
சுடுவதோ?
சுடுது. நான் யாருக்கு முதல்ல கையில் எடுத்து வச்சுருந்தேன் தெரியுமா? சுட சூடு எனக்கு எங்கே தொண்டையில் ஆ ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு வந்து.
அப்படியே முழுசா தள்ளி விடுறேன்.
இது உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு திடீரென எடுத்து டப்புன்னு சுட்டு போட்டு ஒரு டீயோ இல்லாட்டி ஒரு கோப்பியோ பிளேன் டீயோட நீங்கள் உடனே குடிக்கலாம்.
உடன் ரெடி பண்ணலாம். உடனே டக்கடை ஒரு கோதுமாவும் சீனியும் இருந்தால் காணும்.
ஆனால் பசி மாறும். பச்சை மாத்திரம் உருட்டி போட்டு சாப்பிட்டுட்டா பசி மாறிடும், பெருசாக கேட்க மாட்டினோம். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்க.
இப்போ vaipan இப்போ என்ன விலை சொல்லுங்க? இந்த வேப்பனே 50 ரூபா 60 ரூபா விற்குது.
50 ரூபா விற்கிது, 10 ரூபா விற்று vaipan 50 ரூபா விற்கிது. என்று சொன்னால் மாவிலையால் இதை வந்து உடனே பசியாக இருக்குன்னு டக்குன்னு மா அள்ளி குழச்சி போட்டு டக்குன்னு சுட்டுட்டு,
மாவை தனியாக குழச்சி போட்டு சாப்பிடலாம். என்ன சீனி என்ன விலை, மா என்ன விலை?
ஏன்டா கோதுமை மா வந்து என்ன திருவசா மாவு நீங்கள் குழச்சி போட்டு சாப்பிட்றாங்க. டப்புன்னு சுட்டுட்டு அள்ளி சாப்பிட வேண்டியதான். பசியாக இருக்குது.
நான் சாப்பிட பார்க்குறேன். அதான்
மழை நேரங்களில் இதுதான் எங்களுக்கு நீ சாப்பாடாக இருக்கும். சில நேரங்கள் அப்படி தானே.
மூன்று நேர சாப்பாடு vaipan தான்.
என்னென்னு சொன்னால் மழை நேரங்களில் கஷ்டமாக தான் இருக்கும். சரி பார்ப்போம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ உண்மையிலே பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மற்ற நாங்கள் இதில் கதைக்கிற கதையை நாங்கள் உண்மையான கதையில் தான் கதைக்கிறோம். இப்போ சில விஷயங்கள் கதைக்கிறோம், உண்மையானதையும் கதைக்கிறோம்.
நம்ம ஃபெம்பலாக கதைக்கிறோம்.
இல்லை இந்த வேப்பன்ற கதையை என்ன கதைச்சினான்னு சொன்னால் மழை நேரங்களில் சில நேரங்களில் சாப்பாடு சாமான் வாங்கி இல்லாட்டி இதை டக்குன்னு செய்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதானே, ஏதோ இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உடனே கடைக்கு ஓடுறது டக்கட்டு.
கடைக்கு ஓடுற காசு இருக்காது.
சரி ஓகே, கணக்கு கதைக்கு வேண்டாம், இது டைம் ஆகுது. இதோட இந்த இது எப்படி இருந்தான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மற்றது புதுசாக வர நீங்கள் மறக்காமல் எங்களோட சேனலை பார்க்காமலே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப thanks. எங்களோட வீடியோ போட்டோடனே எங்களுக்கு கண்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற நீங்கள் உடனே எங்களோட வீடியோக்களை பார்க்குறீங்க, அதுக்காகவும் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். ஏன்னா அப்படிதானே?
அதுக்காக உங்களுக்கு நன்றியை மனமாக தெரிவிக்கிறோம்.
இன்றைக்கு இவ எப்படி இருக்கிறான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
அப்படி ஒன்றும் கமெண்ட் பண்ணிடாதீங்க.
மூக்கு கொஞ்சம் நீளமாக கிடக்காத. சரி ஓகே, இது இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.